முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாரையும் இந்த சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறது. உண்மையிலேயே இந்த படம் பொறுத்த வரைக்கும் நான் வரும்போது தான் யோசிச்சுட்டே வந்தேன். இந்த மாதிரி இவெண்ட் வந்து நிறைய படத்துக்கு நடக்காது, பட் இந்த படத்துக்கு நடந்திருக்கு. அண்ட் நிறைய பேருக்கு இங்கே மைல் ஸ்டோன்ஸாகவும் இருக்கு. எஸ்கே பிரதரோட 25th film, GV பிரதரோட 100th film, and ravi mohan sir வந்து வில்லனா நடிக்கிறாரு. அதுவே எனக்கு வந்துட்டு பயங்கர எக்ஸைட்டிங்காக இருந்தது. அண்ட் அஃப்கோர்ஸ் ஸ்ரீலீலாவோட முதல் தமிழ் படம். ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது I think there's a lot in this film for us as actors and crew and cast and டெக்னீஷியன்ஸுக்கும் to take away from this film. But அதை தாண்டி எனக்கு என்னன்னா, ஒவ்வொரு தடவை நான் செட்டில் போய் நிற்கும் போதும் நான் யோசிப்பேன், இந்த மாதிரி வந்து பார்க்குறதுக்கு இவ்வளோ நல்லா இருக்கே, இந்த வந்து இப்போ ஆடியன்ஸ் வந்து பார்க்கும்போது எஸ் நாங்கள் எடுத்த படம் தான் பார்ப்பாங்க, பட் நாங்கள் போட்டிருக்கிற செட்டில் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் யாருமே பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தோணும். But so glad that Akash இந்த இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு அண்ட் சுதா மேம் இந்த இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு they have just created a whole different experience அப்படிங்கிறது பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So yeah, welcome to the world of Parasakthi.
Thank you once again. Thank you for joining us. ரொம்ப சந்தோஷம் and looking forward for your upcoming events.
Thank you, thank you so much.
நன்றி நன்றி. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
இது வரைக்குமே உங்களை வந்து கூப்பிடும்போது யோசிக்காம டக்கு டக்குன்னு உங்க பேரை வந்து கூப்பிடுவேன். இப்போ யோசிச்சு யோசிச்சு வந்து கூப்பிடுறதா இருக்கு. அதனாலதான் வந்துட்டு ஒரு சின்ன டிலே. அண்ட் welcome Ravi மோகன் அவர்களே.
Thank you ma'am, thank you so much.
Okay, so tell me about the movie and about the set. எக்ஸ்க்ளூசிவா இன்னைக்கு நம்ம இங்க போட்டிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை பத்தி.
கண்டிப்பா ஊரே அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கு. I am also in a place where so many lovely people are here, so many great technicians are here. அவங்க முன்னாடி இந்த ஒரு எஃபர்ட் பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். யாரெல்லாம் இந்த எஃபர்ட்ல இன்வால்வ் ஆகியிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு hats off. Beautiful idea, beautifully executed. I'm very very happy to be here. இதை தாண்டி 100 மடங்கு சினிமாவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க அவங்க எல்லாருமே, அதே டெக்னீஷியன்ஸ் வேலை செஞ்சவங்க எல்லாரும். எனக்கும் நிறைய தாட்ஸ் இருந்தது ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் போகும்போது எப்படி இருக்க போகுது என்ன அப்படின்னு. பட் அந்த தாட்ஸ் எல்லாம் அப்படியே மறைஞ்சிடுச்சு. ஏன்னா என்னை அப்படி பார்த்துக்கிட்டாங்க. First of all Sudha ma'am, thank you ma'am, thank you for everything. எனக்கு அழகாக என்னை பிளெண்ட் இன் பண்ணிட்டாங்க அந்த கேரக்டரில், அந்த சுச்சுவேஷனில், அந்த சர்க்கம்ஸ்டன்சஸில். Thank you for that. You are more than a sister. Thank you so much. And அவங்க மட்டும் இல்லை, ஆகாஷ் அடுத்தது அவர் வந்தோடனே அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணான்னு சொல்லி கூட்டு போய் ஒரு ஹீரோ வச்சு படம் எடுக்கிறதே இன்னைக்கு எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னு தெரியும். 3 ஹீரோஸ் வச்சு எடுத்திருக்கீங்க, அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இந்த ஒரு உங்களுடைய நம்பிக்கைக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியாக இந்த படம் அமையும் Parasakthi. And Atharvaa, thank you for being the brother you always are. And அதர்வாவோட நிறைய சொல்லணும்னு ஆசையா இருக்கு.
கேட்கணும்னு ஆசையா தான் இருக்கு.
அதான்
பட் நேரம் அந்த அளவுக்கு இல்லை இப்போ.
அவரை பாருங்க பாருங்க, இந்த படத்துல பாருங்க, அப்படியே லட்டு மாதிரி இருப்பார் அவரு. அவரை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிருவோம் யாரா இருந்தாலுமே, அந்த அளவுக்கு அழகா பண்ணியிருக்காரு. ஸ்ரீலீலா சொல்லவே வேணாம், கிரேட்டஸ்ட் டான்சர். அண்ட் இந்த படத்துல கிரேட்டஸ்ட் பெர்ஃபார்மரா உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய பேர் கிடைக்கும். சிவா, thank you Siva. என்னை வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த வித ஒரு கிளாஷும் இல்லாம அழகா வாங்க பண்ணலாம், இது பண்ணலாம், அது பண்ணலாம், அடிபட்டா கூட வாங்க, நீங்க ஒரு அடி வேணா அடிச்சுக்கோங்க, அப்படி வேணா அப்படி நான் வந்து பேசி அவர் கூட நிறைய ஸ்டண்ட் சீக்வன்சஸ் இருக்கு இந்த படத்துல. சாதாரண விஷயம் இல்லை அதெல்லாம் பண்றது. Thank you for, ஏன்னா ஒரு கம்ஃபர்டபுள் ஆகுனதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And நம்ம GV 100 not out bro, கலக்கிட்டே இருங்க, நீங்க அவார்ட்ஸ் வாங்கிட்டே இருங்க, மக்கள் மனசுல இடம் பிடிச்சிக்கிட்டே இருங்க. All the best to you. And Siva, உங்களுடைய 25th ஃபிலிம்ல நான் இருக்கேன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம், எனக்கு மறக்க முடியாது அது. All the best to you. And Poornima, thank you, thank you for all this. வணக்கம் வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க? அண்ட் இந்த படம் ஒரு கண்டிப்பா ஒரு மைல் ஸ்டோனா எல்லாருக்கும் அமையும், சினிமாவுக்கும் இந்த படம் ஒரு மைல் ஸ்டோனா அமையும். அந்த அளவுக்கு நான் நம்புறேன். இந்த படத்தை கண்டிப்பா பாருங்க. All the best. இன்னும் பல விஷயங்கள் பேசுவோம் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல.
நன்றி நன்றி. மாறி மாறி சொல்றது பார்க்கும்போதே அப்படி திருஷ்டி சுத்தி போடணும் தான் தோணுது. அவ்வளோ ரசிக்கிறாங்கப்பா. We looking forward to see the movie as well. And once again, thank you for joining us, Ravi Mohan அவர்களே. வணக்கம் மேம். ஃபர்ஸ்ட் நீங்க பேசுறதுக்கு முன்னாடி உங்களோட அழகை பத்தி பேசணும். அவ்வளோ அழகா பியூட்டிஃபுல்லா இருக்கீங்க.
Thank you.
முன்னாடி முன்னாடி ஓடி. Okay, so I should say the brain of Parasakthi. எப்படி வந்து பராசக்தி அப்படிங்கிற விஷயத்த கொண்டு வரணும், இப்படி ஒரு உலகத்துக்குள்ள எங்களை கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிற ஐடியா வந்து உங்களுக்கு இருந்தது மேம்?
வணக்கம். ஆக்சுவலி ஒரு டைரக்டருக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பாக்கியம் என்னன்னா, ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு வாழ்க்கையை வாழலாம், ஒவ்வொரு வாழ்வியல்ல போய் நம்ம வாழ்ந்து அந்த பாக்கியம் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. And I as a director எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அது மட்டும்தான். பீட் இறுதி சுற்றுல ஒரு குத்துச்சண்டை வீரரோட வாழ்க்கையா இருக்கட்டும், இல்லை சூரரை போற்றுல ஏவியேஷன், இங்கே வந்து 60களில் போயிட்டு எட்டி பார்த்து அங்கே வாழ்ந்து ஒரு 5 வருஷமா வந்ததுல வந்து எனக்கு நான் என்ன பண்ண பராசக்திக்கு, நான் பிரெயின் ஆஃப் பராசக்தி கிடையாது. I think Parasakthi has given me everything. ஏன்னா அந்த டைம்ல வாழ்ந்தவங்க வந்து ரொம்ப சிம்பிள். ஃப்ரீடம் கிடைச்ச ஒரு 15 இயர்ஸ் கழிச்சு I don't think காசு பணம் ஆசை அதெல்லாம் ரொம்ப கம்மி. அவங்களுக்குள்ள இருந்தது வந்து ஒரு ஃபயர், ஒரு பேஷன், ஒரு யங் நேஷன். நம்ம இந்தியா வந்து ரொம்ப young nation, and all these people fought for every right. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதை பற்றி பேசணும்னு நினச்சேன்.
இந்த படத்தில் அதை பற்றி தான் நாங்கள் பேசியிருக்கோம். அண்ட் எனக்கு ஒரு குடும்பத்தில் இருக்கிற உறவுகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது it's dying. I feel it's becoming more and more nuclear. And இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா 60களில் எப்படி இருந்தாங்க ஒரு குடும்பம், ஒரு அண்ணன் தம்பி, ஒரு பொண்ணு, அப்புறமா வந்து அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ எங்களுக்கு பீரியட் ப்ராப்ஸாக இருக்கட்டும், லொக்கேஷன்ஸாக இருக்கட்டும், காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், ஜுவல்லரியாக இருக்கட்டும், அண்ட் முகங்களாக இருக்கட்டும். ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி நிற்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே கூட அவங்க ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி அந்த பீரியடுக்கு ஏற்ற முகமாக இருக்கும். அப்படி தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். We tried our best, but the best part of it is I got to live 60s. அந்த 60களில் போய் நான் வாழ்ந்துட்டு வந்திருக்கேன். பராசக்தி எனக்கு நிறையவே கொடுத்துச்சு. I hope நீங்கள் வந்து இந்த எக்ஸிபிஷன் பார்க்கும்போது, like whatever this tour, நாங்கள் அந்த செட்டில் வந்து என்னென்ன ஃபீல் பண்ணோமோ, லைக் அந்த ப்ராப்பர் லைக் you know லேண்டர்ன்ஸாக இருக்கும், ஒரு சிம்னியாக இருக்கும், அப்புறமா வந்து ஒரு ஸ்லேட்டு, பல்பம், எது எடுத்தாலும் அது ஒரு நாஸ்டாலஜியா. இதெல்லாம் வந்து நம்ம டைம்ல இல்லாத ஒரு விஷயங்களா இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அங்கேயே போயிட்ட மாதிரி இருந்துச்சு. எங்கள் தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா. ஸோ அதே அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much. Thank you for being here.
Thank you, thank you for this initiative and this idea, ma'am. இந்த ஜெயிச்சிடணும் மாறா அப்படின்னு நீங்க வந்து ஒரு டைலாக் வச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி பராசக்தியில ஏதாவது ஒன்று இருக்கா? இருக்கு. I think we have to wait.
படத்துக்கு அப்புறமா தான் நீங்கள் சொல்லணும்.
Okay, just too excited to know about it. But thank you once again, ma'am. Thank you very much.
Thank you, thank you.
அனைவருக்கும் வணக்கம்.
Okay, so first வந்துட்டு பராசக்தி படத்துல ஜிவி வந்து நடிக்க போறாரா இல்ல மியூசிக் பண்ண போறாராங்கிற கன்ஃபியூஷன் இருந்தது. பட் எதுவா இருந்தாலும் we know that it's going to be the best from you. How is it working for the movie?
Parasakthi எப்படி சொல்றது, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஃபர்ஸ்ட் என்னன்னா, சுதா கோங்கரா ஆல்ரெடி சூரரை போற்றுல வந்து ஒரு பெரிய காம்பினேஷன். ஃபர்ஸ்ட் டைம் அவங்க கூட சேர்ந்ததே என்னுடைய முதல் நேஷ்னல் அவார்டு வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அந்த ஒரு அன்பு பயங்கர ஜாஸ்தி எனக்கு. அப்படி அதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து எப்படி சொல்றது, ஒரு ப்ரோ சிஸ் அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் அவங்க. அண்ட் கிட்டத்தட்ட ஒரு அவங்கள எனக்கு என் ஃபர்ஸ்ட் படம் நான் மியூசிக் பண்ண டைம்லேருந்தே எனக்கு அவங்கள தெரியும். அவங்க மணி சார் கிட்ட ஏடியா இருந்தாங்க, நான் வந்து ரஹ்மான் சார் கிட்ட ஏடியா இருந்தேன். அப்பத்துலேருந்து என்னோட ஃப்ரெண்ட் அவங்க. ஸோ வெல் விஷர். நாங்கள் வேலையே செய்யலை. அப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு சூரரை போற்றுல தான் சேர்ந்தோம். அந்த படம் வந்து எனக்கும் சூர்யா சாருக்கும் நிறைய கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி அது ஒரு எப்படி சொல்றது, ஒரு நன்றி கடன் சொல்லலாம். பராசக்தி வந்து எனக்கு வந்து அதனால என்னுடைய 100வது வந்து நான் அவங்க கூட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அண்ட் கரெக்டாக அது அமைஞ்சது. பராசக்தி வந்து was my 100th film.
Wow.
So first காரணம் சுதா. அப்புறம் இந்த படம் வந்து பல வகையில ஸ்பெஷல். என்னன்னா, ஒரு பீரியட் ஃபிலிம், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸோ மியூசிக்காக 60s உடைய அந்த எசன்ஸை வந்து கொண்டு வரோம். அப்புறம் ஒரு கேள்வி இருந்துச்சு, நிறைய பீரியட் ஃபிலிம்ஸ் பண்ணிட்டோம், ஆயிரத்தில் ஒருவன், மதராசப்பட்டினம், நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணிட்டோம். இதுல என்ன பண்ண போறோம்? திருப்பி ஒரு ரெட்ரோ பீரியட் ஒண்டி டெலிவர் பண்ண போறோமா, இல்ல ஒரு சின்ன ஹைபிரிட் மிக்ஸ் பண்ணி பண்ண போறோமா அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு ட்ரீட்மெண்ட்டாக வந்து பராசக்தி பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஒரு சாங்குமே ரொம்ப ரொம்ப special. So I would like to thank lot of music directors எனக்காக பாடியிருக்காங்க. யுவன் சங்கர் ராஜா பாடியிருக்காரு, அவருக்கு என்னுடைய நன்றி. ஷான் ரோல்டன், அப்புறம் ஒரு சாங் இப்போ இந்த படத்தோட ஹீரோ பாடியிருக்காரு, <laughs> சிவா. ஸோ அது எல்லாமே நிறைய ஸ்பெஷல்ஸ் இன்னும் இருக்கு, ஒன்று ஒன்றா வரும் வெளியில. அண்ட் சிவாவுடைய 25th film, I would like to wish him best of luck. ஏன்னா அமரன் ஹிட்க்கு அப்புறம் சிவாவோட சேர்றேன் இந்த படத்துல. அப்புறம் ரவி, ஸ்ரீலீலா, atharvaa எல்லாருக்கும் நன்றி. அப்புறம் இந்த நல்ல காஸ்டியூம் எங்க எல்லாருக்கும் கொடுத்த பூர்ணிமாக்கு நன்றி. எங்க ப்ரொடியூசர் இட்லி கடை ஒர்க் பண்ணோம், திருப்பி இமீடியட்டாக ஒர்க் பண்ணுறோம். So one of the best producers. நல்லா, ஏன்னா இவ்வளோ பெரிய படத்தை தாங்கிறதுக்கான அந்த கெப்பாசிட்டி வந்து இருக்கணும், அதே சமயத்தில் இதை வந்து பயங்கரமாக செலவு பண்ணி பண்ணணும் அப்படின்ற போது he took the challenge up. So thankful to Akash. அப்புறம் இந்த படத்தில் நடித்த எல்லா ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ், மாஸ்டர், நம்ம editor, cameraman Ravi K sir, one of the best DOPs. So எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா இந்த பாட்டை வந்து நம்ம கொடுக்குறோம், ஆனால் அதுக்கு விஷுவல் எடுக்கணும்ல. ஸோ அவங்க ஒரு ஒரு பாட்டுமே ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க சுதா. இதில் ஒரு பெரிய ட்ராமா இருக்கும், ஒரு இன்டென்ஸ் ட்ராமா இருக்கும், ஒரு பீரியட் ஃபீல் இருக்கும், ஒரு பெரிய ஒரு மூமெண்ட்டே வந்து ஒரு படத்துல கேப்சர் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம வந்து இசையாக கொண்டு வந்து சேர்க்க ட்ரை பண்ணியிருக்கோம். ஒரு பெரிய முயற்சி பராசக்தின்றது. It is so much of hard work. அது வந்து ஒரு சாதாரண ஒரு ஃபிலிமா தாண்டி எல்லாருடைய ஒரு பயங்கரமான ஹார்ட் ஒர்க் இருக்கு. அது எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் எல்லார்கிட்ட இருந்தும், இந்த படத்தோட டிசைனரா இருக்கட்டும், எல்லாருமே பயங்கரமா ஒர்க் பண்ணியிருக்கோம். அது வந்து படத்துல தெரியும். I hope it pays up for all of us.
For sure, because உங்களோட பீரியாடிக் ஃபிலிம் அப்படின்னு எடுக்கும்போது மദ്രാസப்பட்டினத்திலே we have already felt it.
Thank you.
இன்னும் பார்க்கறது மட்டும் இல்ல, மியூசிக் மூலமாவே you have taken us to the different world. Look, likewise இந்த படத்திலும் we looking forward for that feel.
Yeah, thank you.
Once again, thank you very much and congratulations for your 100th film once again. நல்ல ஒரு கைத்தட்டல்கள் கொடுக்கலாம்.
Yeah, thank you, thank you, thank you, thank you, thank you.
நன்றி, நன்றி. Thank you very much, GV.